அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இனிமேல் பத்திர ஆஃபீஸ் போகாமையே வீட்டில் இருந்தே பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். STAR 3.0 பத்திரம், தாய் பத்திரமே, அதுக்கடுத்து பத்திரப்பதிவு, ஈசி வாங்குறது, மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கடுத்து வீட்டில் இருந்தே எது வேணாலும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். பத்திர ஆஃபீஸ் போகணும் அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் STAR 3.0 அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரில் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் வந்து மொத மொத ஸ்டார் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 6/2/2000 கொண்டு வந்திருக்காங்க. 25 வருஷத்துக்கு அப்புறமா இதில் ஒரு முன்னேற்றம் வந்து 2.0 வந்துச்சு, இப்போ 3.0 வந்திருக்கு. இதுங்கீழே வந்து 18 வகையான புதிய சேவைகள் வந்து நம்ம வாங்கிக்கலாம். காகிதம் இல்லாமல் இணைய வழியில் ஆவணங்களை சமர்ப்பிக்கிறதும் இதில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பணம் கட்டுறதும் ஈஸியான மெத்தேடு. ஃபஸ்ட்டு வந்து ஆதார் வழியான ஒரு ஓடிபி வரும். அதுக்கடுத்து நம்ம விரல் ரேகை வந்து சரி செஞ்சு பார்த்துட்டாங்க அப்படின்னா ஆவணங்கள் உடனே வந்து டேரெக்டாக போயிடும். அந்த ஆவணங்கள் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து சப்ரிஜிஸ்டர் வந்து உடனே வந்து இ-சைன் பண்ணிடுவாங்க. பண்ணி முடித்த உடனே இணையதளத்தில் பொதுமக்களுக்கு உடனே வந்து நமக்கு எடுத்துக்கலாம். இது டிஜிட்டலாகவும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இ பட்டகத்துலையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரு கட்டுமான நிறுவனத்துலேருந்து ஒரு புதிய அடுக்குமாடி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு லிஃப்ட்டுக்கு தனியாக நம்ம சப்ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம கார் பார்க்கிங் தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு இடத்துலேருந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆகி அந்த ஆட்டோமேட்டிக் டீட் க்ரியேஷனும் வந்துடும். இதனால் வந்து நமக்கு வந்து உடனடியாக கிடைக்கிற சேவை இருக்கும். இதில் வந்து நம்ம எப்போ வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதை ஓடிபி மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா போதும். QR கோடு மூலமாக வந்து பணம் செலுத்துகிற வசதி இருக்குது. 1000 ரூபாய்க்கு கீழே பணம் செலுத்தணும் அப்படின்னா நம்ம உடனே வந்து QR கோடை பண்ணி UPI மூலமாகவும் இதில் பணம் செலுத்துகிற அளவுக்கு ஈஸியான ஒரு மெத்தடாலஜியாக இருக்குது. இதை வந்து வெளிநாட்டிலேருந்தும் நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னு சொன்னாலுமே அதையும் பண்ணிக்கலாம். அதாவது கோர்ட்டோட ஆர்டர் இருக்கலாம், அதாவது லோன் ஆர்டர் இருக்கலாம், மெமோஸ் ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி இதில் இருந்தாலுமே இதில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம சர்வர் பேஸ்டு டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இது பதிஞ்சிரும். பதிஞ்சு முடிச்சுட்டு சப்ரிஜிஸ்டர் வந்து அப்ரூவ் பண்ணால் போதும். நம்ம இனிமேல் எந்த ஒரு இதுக்காகவும் நமக்கு பத்திர ஆஃபீஸ் போகணுங்கிற அவசியம் இல்லை. 18 வகையான சேவைகள் இதில் பண்ணுறாங்க. TNreginet அந்த இதில் போனீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மொபைலில் இருந்தும் பண்ணுற அளவுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. டோக்கன் சிஸ்டம் வந்து இனிமேல் கிடையாது. அதேமாதிரி ஈஸி எடுத்துக்கலாம், திருமணம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், சங்கங்களை பதிஞ்சிக்கலாம், கூட்டு நிறுவனம், சீட்டு நிறுவனம், ஆவணப்பதிவு, சொத்தோட மதிப்பு கணக்கீடு எல்லாமே அதில் பண்ணிக்கலாம். அதேமாரி வாட்ஸ்அப் மூலமாகவும் மெசேஜ் அனுப்பிக்கலாம், அதுலேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது தமிழ்நாடு அப்பார்ட்மெண்ட் ஓனர்ஷிப் ஆக்ட் 2022 அதுபடி வந்து நம்ம வந்து எல்லாமே பதிஞ்சிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இனிமேல் பத்திர ஆஃபீஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். நன்றி.